ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. பகலினை அலங்கரிப்பது சூரியன் என்றால், இரவனை அலங்கரிப்பது சந்திரன் என்றால், கடவுளுடைய ஊழியனை அலங்கரிப்பது அவர் மீது அவன் கொண்டிருக்கின்ற நம்பிக்கை. இன்றைய நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு, நம்முடைய தலைவர், நம்மை படைத்து பராமரிக்கின்ற ஆண்டவர் இயேசு, நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகிறீர்கள்? இந்த கேள்வி சிந்திக்க தூண்டுகிறது. இயேசுனுடைய கேள்வி, Why do you fear? Don't you have faith? Why do you fear? ஏன் பயப்படுறீங்க? நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை குன்றியவர்கள் என்று ஆண்டவர் கேள்வி எழுப்புகிறார். நம்பிக்கை என்பது ரொம்ப அழகாக எபிரேயருக்கு எழுதிய புத்தகத்தில் சொல்லப்படும் 11ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 1. கண்ணுக்கு புலப்படாததை பற்றிய ஐயமற்ற நிலை, எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்கின்ற உறுதி. அழகான டெஃபனிஷன்ஸ். நம்புதல் என்பது ஒருவரை ஏற்றுக்கொள்ளுதல், நம்புதல் என்பது ஒருவரை புரிந்து கொள்ளுதல், நம்புதல் என்பது ஒருவரை உணர்ந்து கொள்ளுதல், நம்புதல் என்பது ஒருவருக்காக வாழ்தல், நம்புதல் என்பது ஒருவரை நேசித்தல், அன்பு செய்தல், சுவாசித்தல். இப்போ இதெல்லாம் கோர்வையாக நாம் பார்த்தோம் என்றால், ஆண்டவர் இயேசுவை நான் நம்புகிறோம் என்றால் அவரை ஏற்றுக்கொள்வது, அன்பு செய்வது, புரிந்து கொள்வது, உணர்ந்து கொள்வது. ஆனால் இன்றைக்கு கடவுள் ஆண்டவர் இயேசு நம்பிக்கை குன்றியவர்களே, இந்த கேள்வி உங்களுக்கும் இருக்கலாம், எனக்கும் இருக்கலாம். காலையில் எழுந்து படிக்கின்ற பொழுது அது என்னையும் ஒரு தூண்டி எழுப்பியது, நம்மையும் தூண்டி எழுப்புகிறது. எந்த சூழலில் இந்த கேள்வி வெளிவருகிறது? சூழலும் முக்கியம். டெக்ஸ்ட் வித் the context என்று சொல்வார்கள். சூழல் பாடம், அதாவது புயல் இல்லையா? புயல் சூழலில் கடல் கொந்தளிப்பு, படகு கவிழுகின்ற சூழல், இப்படியாக அந்த நிலையில் புயல் என்பது நம்முடைய வாழ்க்கையில், எல்லாருடைய வாழ்க்கையில் வரும். வித்தியாசமான புயல்கள், பொருளாதார புயல்கள், த எக்கனாமிக்கல் ஸ்டாம் நம்முடைய வாழ்க்கையில் சந்தித்திருப்போம். விலைவாசி ஏற்றங்கள், கடன் தொல்லைகள், பொருளாதார புயல்கள், ரிலேஷன்ஷிப் புயல், உறவு புயல்கள், ஏற்றுக்கொள்ளாமை, அன்பு செய்யப்படாமை, அங்கீகாரம் இல்லாமை, கணவன் மனைவிடைய பிரிவுகள், முறிவுகள், பிளவுகள், உறவு புயல்கள், சமூக புயல்கள், த சொசைட்டி ஸ்டாம், இனவெறி, சாதி வெறி, மொழி வெறி, இப்படி நம்முடைய வாழ்க்கையில் தினசரி புயல்களை சந்தித்து கொண்டு தான் இருக்கும். இந்த புயல்களை நாம் சந்திக்கின்ற போது நம்முடைய மனநிலை என்ன? சீடர்களுடைய மனநிலை என்னவாக இருந்தது? இயேசுவின் மனநிலை என்னவாக இருந்தது என்பதுதான் அழகாக நாம் பகுத்து ஆயக்கூடிய அழகான சிந்தனை இன்றைய நாளுடைய நற்செய்தி. சீடர்கள் மனநிலை, அதாவது இன்றைய நாளுடைய நற்செய்தி புயல், அதாவது கலிலிய கடல் என்பது கடல் மட்டத்திலிருந்து 700 அடி ஆழமுடையது. 13 நீளம், 13 கிலோமீட்டர் நீளம் முடியாது. எப்பொழுதானாலும் புயல் வந்து கொண்டே தான் இருக்கும். இதுதான் நடந்து கொண்டே இருக்கும். கலிலேய கடல், திபேரிய கடல், கெனசரேத் கடல் எல்லாமே ஒன்று தான். புயல்கள் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைய புயல்களை நாம் சந்தித்து கொண்டு தான் இருப்போம். உறவு புயலோ அல்லது பொருளாதார புயலோ சமூக புயலோ. சீடர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த புயல் வருகின்ற போது கடல் கொந்தளிப்பு, இரைச்சல், கூச்சல், சத்தமாக அலறுகிறார்கள், சாகப் போகிறோமே. இயேசுவை பார்க்கிறார்கள், தூங்கி கொண்டு இருக்கிறார். ஒன்று இவர்கள் சாகப் போகிறோமே என்று, ஆனால் இயேசு இருக்கின்ற நாம் வாழப்போகிறோமே என்று அவர்கள் நினைக்கவில்லை. சாகப்போகிறோமே என்று கத்துகிறார்கள், அலறுகிறார்கள், இன்னுமா நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்கன்னு. இது சீடர்களுடைய பார்வை, the perspective of the disciples. ஆனால் இயேசுடைய பார்வை வேறு. அதே கொந்தளிப்பு, அதே புயல், அதே இரைச்சல், அதே பெருங்காற்று. ஆனால் இயேசு அமைதியாக தூங்கி கொண்டிருக்கிறார். ஒரு இரைச்சல் மத்தியில், ஒரு குழப்பத்தின் மத்தியில், ஒரு கடினமான சூழல் மத்தியில் கூட நாம் அமைதியாக, நிதானமாக, பொறுமையாக இருக்க முடியும் என்பதை ஆண்டவர் இயேசு ரொம்ப அழகாக சொல்லுகிறார். அவர் பார்த்த பார்வை வேறு, சீடர் பார்த்த பார்வை வேறு. அவர் எழுந்து என்ன கேட்கிறார்? இன்னுமா என் மேல் நம்பிக்கை இல்லை? எத்தனையோ போதனைகள், எத்தனையோ வல்ல செயல்களை செய்கிறேனே, don't you have faith in me? என் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்று ஆண்டவருடைய கேள்வி. இன்னொரு பகுதி, ஆக நான் எதை வைத்து பல காரியங்களை செய்கிற வல்ல செயல்கள், தந்தையாம் கடவுளை நம்புகிற, the faith of Jesus and faith in Jesus, இயேசுவின் மேல் வைக்கிற நம்பிக்கை, இயேசு கொண்டிருந்த நம்பிக்கை. இப்படியாக நான் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை நீங்கள் கொண்டிருக்கவில்லை, என் மேலும் நம்பிக்கை இல்லை என்று ஆண்டவர் கடிந்து கொள்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில் நாம் அலசி பார்ப்போம். எந்தெந்த சூழலில் நாம் நம்பிக்கை இழக்கின்றோம், எந்தெந்த சூழல் நாம் விரக்தி அடைகின்றோம், எந்தெந்த சூழல் நாம் சோர்வடைகிறோம், எந்தெந்த சூழ்நிலையில் நாம் சீக்கிரமாக தளர்ந்து போகிறோம். ஆக நம்பிக்கையில் வேரூன்றி நாம் வளர அற்புதமான சிந்தனை இன்றைய நாளுடைய செய்தியை நாம் உள்வாங்கி எப்பொழுதும் கடவுள் புயல்கள் மத்தியில், இரைச்சல் மத்தியில், சத்தத்தின் மத்தியில் அல்லது துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் மத்தியில் நிச்சயமாக கடவுளை நம்புகின்ற அந்த கடவுள் பொறுமையும் நிதானத்தையும் நமக்கு கொடுத்து அவர் நம்புவோரை இறைவன் கைவிடாமல் பார்த்துக் கொள்வார் என்ற சிந்தனையோடு மாதத்தில் முதல் நாள் இறைவன் பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். புதிய மாதம், புதிய அருளும், புதிய ஆசீர்வாதத்தை கடவுள் வழங்குவாராக.